Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா top twenty articles video series thirteen பார்க்க போகிறோம். ஆல்ரெடி விதி ஒன்றுலேருந்து விதி இரநூத்தி முப்பத்தி எட்டு வரைக்கும் பார்த்துருப்போம். இதில் விதி இரநூத்தி முப்பத்தி ஒன்பதுலேருந்து விதி இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ வரைக்கும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசங்களோட விதிகள். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது யூனியன் பிரதேசங்களோட விதிகள். இப்போ ஒரு மாநிலத்துக்கும் யூனியன் பிரதேசத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநிலம் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட பரப்பளவு, அதாவது இவ்வளோ பரப்பளவு இருந்தால் தான் அது வந்து மாநிலமாக டிட்டர்மைன் பண்ண முடியும் அப்படின்னா அந்த பரப்பளவு பிளஸ் வருவாய் வந்து ஈட்டக்கூடியதா இருக்கணும். அந்த மாநிலம் வருவாய் ஈட்டக்கூடியதா இருந்தாதான் அதை மாநிலமா வந்து அங்கீகாரம் பண்ணுவாங்க. அப்பதான் வந்து அங்க எம்எல்ஏ, எம்பி அந்த மாதிரி சட்டமன்றம் சட்டமன்றம் அதாவது சட்டப்பேரவை, சட்ட மேலவை இது எல்லாத்தையும் உருவாக்க முடியும். நமக்கு ரெவென்யூ வந்து ஜென்ரேட் ஆகுற மாதிரி இருந்தால் மட்டும்தான் இந்த சட்டமன்றம் வந்து உருவாக்க முடியும். அதனால தான் வந்து இதெல்லாம் மாநிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குறுகிய எல்லை பகுதி மட்டும் இருக்கிறது, அதே மாதிரி வருவாய் வந்து ஜென்ரேட் பண்ண முடியாத பிளேசஸ்லாம் வந்து யூனியன் பிரதேசங்களா வந்து அறிமுகப்படுத்துவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து இப்போ ஒரு ரெண்டு மாநிலத்துக்கு இடைப்பட்ட பகுதியில் இருக்கு அந்த பகுதி அப்படின்னாலும் அந்த மாநிலத்துக்கு இடையில ரெண்டு மாநிலத்துக்கு இடையிலையும் வந்து சர்ச்சை உருவாகுது, இந்த மாநிலம் வந்து நாங்கள் தான் எடுத்துப்போம் நாங்கள் தான் எடுத்துப்போம் அப்படின்ட்டு வந்ததுன்னா அந்த மாதிரியான சமயத்துலையும் அதை வந்து யூனியன் பிரதேசமா அறிவிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பஞ்சாப் மற்றும் ஹரியானாக்கு இடையில தான் வந்து சண்டிகர் இருக்கு. சண்டிகர் வந்து அவங்களோட கேபிட்டலாக வேணும்ட்டு ரெண்டு பேருமே சண்டை போட்டதுனால தான் அது வந்து யூனியன் பிரதேசமா வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி டெல்லி வந்து நம்மளுடைய தலைநகர் அப்படின்றதுனால அதை வந்து யூனியன் பிரதேசம் அந்தஸ்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? விதி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா யூனியன் பிரதேசங்களோட நிர்வாகத்தை பத்தி சொல்றாங்க. விதி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது யூனியன் பிரதேசங்களின் நிர்வாகம். ஓகேங்களா? விதி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ஏ பாத்தீங்கன்னா சில யூனியன் பிரதேசங்களுக்கு சட்டப்பேரவையும் அமைச்சரவையும் அல்லது இரண்டையும் உருவாக்குதல். சில யூனியன் பிரதேசங்களுக்கு சட்டப்பேரவையும் அமைச்சரவையும் அல்லது இரண்டையும் உருவாக்குதல். ஏனா என்ன? அசம்பிளி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ஏனா அசம்பிளி, அது வந்து சட்டப்பேரவையும் அமைச்சரவையும் இருக்கிறத பத்தி தான் பேசுறாங்க. இப்போ வந்து சில மா யூனியன் பிரதேசங்களுக்கு வந்து வருவாயெல்லாம் ஈட்டக்கூடியதா இருந்தா அந்த மாநிலங்களுக்கு வந்து நம்ம சட்டப்பேரவையும் அமைச்சரவையும் உருவாக்கலாம் அல்லது இரண்டையுமே உருவாக்கலாம் அப்படின்றாங்க. இப்ப டெல்லி, பாண்டிச்சேரி, ஜம்மு காஷ்மீர்ல மட்டும்தான் வந்து சட்டப்பேரவை இருக்கு. சட்ட மேலவை வந்து எந்த யூனியன் பிரதேசத்திலுமே இல்லை. ஓகேங்களா? சட்டப்பேரவை இருக்கிறது பாத்தீங்கன்னா டெல்லி, பாண்டிச்சேரி, ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஓகேங்களா? சட்ட மேலவை வந்து எந்த யூனியன் பிரதேசத்துக்குமே இல்லை. அடுத்த விதி இருநூத்தி முப்பத்தி ஒன்பதுல ஏ ஏ என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா டெல்லி யூனியன் பிரதேசம் தொடர்புடைய சிறப்பு அதிகாரம். அது வந்து நம்மளுடைய கேபிட்டல்ல அது தொடர்புடைய சிறப்பு, அவங்களுக்கு வந்து என்ன ஸ்பெஷல் அதிகாரம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பத்தி சொல்றாங்க. அப்ப ஏ ஏ அப்படின்னா டபுள் ஏ வருது. அப்ப டபுள் பவர், டபுள் பவர் யாருக்கு இருக்கு? டெல்லிக்கு இருக்கு. அப்ப டெல்லி யூனியன் பிரதேசம் தொடர்புடைய சிறப்பு அதிகாரத்தை பத்தி பேசுறது இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ஏ ஏ.
ஓகேங்களா? விதி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது பி என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா யூனியன் பிரதேச துணைநிலை ஆளுநரின் அவசர சட்டம் இயற்றும் அதிகாரம். விதி இருநூத்தி முப்பத்தி ஒன்பதுல பி என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா யூனியன் பிரதேச துணைநிலை ஆளுநரின் அவசர சட்டம் இயற்றும் அதிகாரம். இப்ப குடியரசுத் தலைவருக்கு ச அவசர சட்டம் இயற்றும் அதிகாரம் வந்து நூத்தி இருபத்தி மூணுன்னு பார்த்திருப்போம். மாநில ஆளுநரா இருந்தா இருநூத்தி பதிமூணு. அதுவே யூனியன் பிரதேச துணைநிலை ஆளுநர், ஏன்னா அங்க வந்து துணைநிலை ஆளுநர்கள் தான் வந்து ஆட்சி பண்ணுவாங்க. அந்த சமயத்துல வந்து இருநூத்தி முப்பத்தி ஒன்பது பி குடியரசுத் தலைவர் சொல்றதை கேட்டு துணைநிலை ஆளுநர் வந்து அவசர சட்டத்தை வந்து இயற்றலாம் அப்படின்றத பத்தி சொல்றது வந்து என்னன்னு சொல்றாங்க இருநூத்தி முப்பத்தி ஒன்பது பி. ஓகேங்களா? அடுத்து விதி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ஏபி. ஏபி என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு இயந்திரம் சீர்குலையும் போது யூனியன் பிரதேசத்தோட நிர்வாகம். அரசியலமைப்பு இயந்திரமே சீர்குலையும் போது யூனியன் பிரதேசத்தோட நிர்வாகத்தை பத்தி சொல்றாங்க. இப்ப அரசியலமைப்பு இயந்திரம் சீர்குலையுது அப்படின்னா மாநில நெருக்கடியெல்லாம் அமல்படுத்துவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான சமயத்துல யூனியன் பிரதேசத்தோட நிர்வாகத்தை பத்தி சொல்றாங்க ஏபி. அப்ப ஏபி அப்படின்னா அபாலிஷ்மெண்ட் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அபாலிஷ் அப்படின்ற அழிச்சிறது. அப்ப அந்த அரசியலமைப்பு இயந்திரம் வந்து சீர்குலைஞ்சிடுச்சு. அப்போ யூனியன் பிரதேசத்தோட நிர்வாகத்தை பத்தி பேசுறது இருநூத்தி முப்பத்தி ஒன்பதுல ஏபி. விதி இருநூத்தி நாற்பது என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா யூனியன் பிரதேசங்களில் சிலவற்றிற்கு ஒழுங்குமுறைகளை உருவாக்க குடியரசுத் தலைவருக்கு உள்ள அதிகாரம். யூனியன் பிரதேசங்களில் சிலவற்றிற்கு ஒழுங்குமுறைகள்லாம் உருவாக்க குடியரசுத் தலைவருக்கு இருக்க ரைட்ஸை பத்தி பேசுறது தான் வந்து விதி இருநூத்தி நாற்பது. விதி இருநூத்தி நாற்பத்தி ஒன்னு யூனியன் பிரதேசங்களுக்கான உயர் நீதிமன்றங்கள். இப்ப யூனியன் பிரதேசங்கள்லாம் இருக்குன்னா அவங்களுக்கான உயர் நீதிமன்றங்கள் எங்கெங்க அமைஞ்சிருக்கு அப்படின்றத பத்தி சொல்றது. இப்ப லட்சத்தீவுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கேரளாவை கேரளாவோட உயர் நீதிமன்றத்தை தான் அவங்க வந்து யூஸ் பண்ணணும். அதே மாதிரி பாண்டிச்சேரி வந்து சென்னை உயர் நீதிமன்றம். அதே மாதிரி டாமன் டையூ, தாத்ரா நாகர் ஹவேலிலாம் பார்த்தீங்கன்னா மும்பை உயர் நீதிமன்றத்தை தான் வந்து பயன்படுத்திப்பாங்க. அந்தமான் நிக்கோபாரா இருந்தால் கல்கத்தா உயர் நீதிமன்றம். ஓகேங்களா? அந்த மாதிரி யூனியன் பிரதேசங்களுக்கான உயர் நீதிமன்றங்கள் எது அப்படின்றத டிட்டர்மைன் பண்றது தான் வந்து விதி இருநூத்தி நாற்பத்தி ஒன்று. இருநூத்தி முப்பத்தி ஒன்பது யூனியன் பிரதேசத்தோட நிர்வாகத்தை பத்தி சொல்றாங்க. இருநூத்தி முப்பத்தி ஒன்பதுல ஏ வந்து பாத்தீங்கன்னா அசம்பிளி சட்டப்பேரவையும் அமைச்சரவை அல்லது ரெண்டுத்தையுமே உருவாக்குறதை பத்தி சொல்றாங்க. ஏஏ அப்படின்னா டபுள் பவர், டெல்லி யூனியன் பிரதேசம் அது தொடர்புடைய சிறப்பு அதிகாரம். பி அப்படின்னா யூனியன் பிரதேச துணைநிலை ஆளுநரின் அவசர சட்டம் இயற்றும் அதிகாரத்தை பத்தி சொல்றாங்க. ஏபி அப்படின்னா அபாலிஷ்மெண்ட் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன், கான்ஸ்டிடியூஷன் வந்து இல்லாத போது யூனியன் பிரதேசத்துல எப்படி நிர்வாகம் நடைபெறும் அப்படின்றத பத்தி சொல்றாங்க. விதி இருநூத்தி நாற்பது யூனியன் பிரதேசங்களில் சிலவற்றிற்கு ஒழுங்குமுறைகளை உருவாக்க குடியரசுத் தலைவருக்கு உள்ள அதிகாரம். விதி இருநூத்தி நாற்பத்தி ஒன்னு பாத்தீங்கன்னா யூனியன் பிரதேசங்களுக்கான உயர் நீதிமன்றங்களை பத்தி சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ்யம். விதி இருநூத்தி நாற்பத்தி மூணுல இருந்து விதி இருநூத்தி நாற்பத்தி மூணு ஓ வரைக்கும். ஓகேங்களா? விதி இருநூத்தி நாற்பத்தி மூணு என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ்யத்திற்கான வரையறை. பஞ்சாயத்து ராஜ்யத்திற்கான வரையறை என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒன்பதாவது அட்டவணையில விதி இருநூத்தி நாற்பத்தி மூணுல இருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ வரைக்கும் இருக்கு. இவங்களுக்கு வந்து இருபத்தொம்போது முக்கிய பணிகள் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இருபத்தொம்போது பணிகளை வந்து விருப்ப பணிகள் மற்றும் கடமை பணிகள், முக்கிய பணிகள் அப்படின்ட்டு ரெண்டா ஸ்பிளிட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பஞ்சாயத்துக்கான வரையறையை பத்தி சொல்றது வந்து இது எந்த அட்டவணையில இருக்கு, எந்த விதியில இருந்து எது வரைக்கும் இருக்கு அப்படின்றத பத்தின வரையறை சொல்றது விதி இருநூத்தி நாற்பத்தி மூணு. விதி இருநூத்தி நாற்பத்தி மூணு ஏ என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கிராம சபையை பத்தி சொல்றாங்க. கிராம சபை வந்து இப்ப வந்து வருடத்துக்கு ஆறு முறை கூட்டுவாங்க பாத்தீங்களா. இப்ப கிராம சபை அப்படின்னா அசம்பிள் ஆகிறது, சபைனா கூடுறது பாத்தீங்கன்னா அசம்பிள். அப்ப ஏனா அசம்பிள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப கிராம சபையில உறுப்பினரா இருக்கிறதுக்கு என்னென்ன தகுதிகள், கிராம சபை வந்து எப்பப்ப கூடுது, அதே மாதிரி வந்து கிராம சபையில இருக்க அதாவது வாக்களிக்க தகுதியான எல்லாருமே வந்து உறுப்பினர்கள் தான். ஓகேங்களா? தலைவர் மட்டும் நம்ம தேர்ந்தெடுப்போம். தேர்ந்தெடுத்தவங்க தான் வந்து கிராம சபையோட தலைவராக இருப்பாங்க. அந்த கிராம சபை எப்பப்போ கூடுது அப்படின்றத பத்தி பேசுறது தான் வந்து இருநூத்தி நாற்பத்தி மூணுல ஏ. ஓகேங்களா? கிராம சபைனா என்ன, அந்த கிராம சபையில என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து பேசணும், அதே மாதிரி எப்பப்பெல்லாம் கூடுது அப்படின்றத பத்தி சொல்றது வந்து இருநூத்தி நாற்பத்தி மூணு ஏ. இருநூத்தி நாற்பத்தி மூணு பி என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து அமைப்புகளை உருவாக்குதல், அதாவது பேசிக் ஸ்ட்ரக்சர், பஞ்சாயத்துனா என்ன அப்படின்றத பத்தி. இப்ப பஞ்சாயத்துனா இப்ப இருபது லட்சத்துக்கு மேல இருக்கிற மாநிலங்களை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்றா பிரிப்பாங்க. கிராம அளவுல, ஒன்றிய அளவுல, மாவட்ட அளவுல. ஓகேங்களா? அந்த கிராம அளவுல தான் வந்து நம்ம இந்த கிராம சபையை பத்தி பேசுறோம். அதாவது கிராம அளவுல தான் வந்து இந்த பஞ்சாயத்து இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பஞ்சாயத்தோட எல்லையை வந்து வரையறுக்கிறவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆளுநர் தான். ஓகேங்களா? இருநூத்தி நாற்பத்தி மூணு பி என்ன சொல்றாங்க, பேசிக் ஸ்ட்ரக்சர், பஞ்சாயத்து அமைப்புகளை உருவாக்குதல். இருபது லட்சத்துக்கு மேல இருக்கிற மாநிலத்தை தான் வந்து மூன்றா பிரிப்பாங்க, கிராம அளவுல, ஒன்றிய அளவுல, மாவட்ட அளவுல. அந்த கிராம அளவுல தான் வந்து கிராம பஞ்சாயத்துகளை உருவாக்குவாங்க. அதே மாதிரி பஞ்சாயத்துக்கான எல்லை எதுல இருந்து எது வரைக்கும் அப்படின்றத பத்தி முடிவெடுக்கிற அதிகாரம் யாருக்கு இருக்கு, ஆளுநர். ஆளுநர் தான் வந்து ஒரு சட்டம் இயற்றி இது வரைக்கும் தான் இந்த பஞ்சாயத்து இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லுவாரு. ஓகேங்களா? அடுத்த விதி இருநூத்தி நாற்பத்தி மூணு சி வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து முறைகளின் அமைப்பு. பஞ்சாயத்து முறைகளின் அமைப்பு சீனா கண்டிஷன்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. சீனா கண்டிஷன்ஸ். இப்போ வந்து பஞ்சாயத்து தலைவர் ஆகிறதுக்கு எவ்வளோ வயது இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயது வந்து நிரம்பி இருக்கணும். அதுவே வந்து இப்போ கிராம கிராம சபை வந்து கலைச்சிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆட்சி மாற்றம் நடைபெற்று கலைச்சிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த தேர்தல் வந்து ஆறு மாசத்துக்குள்ள நம்ம நடக்கணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? கிராம சபையோட தேர்தல் வந்து அடுத்த ஆறு மாதத்துக்குள்ள நடந்துடணும். இந்த தலைவரா போட்டியிடுறதுக்கு தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயது வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அதை பத்தி சொல்றது தான் வந்து பஞ்சாயத்து முறைகளோட அமைப்பு. உறுப்பினராக வேண்டியவங்களுக்கு வயது என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு. அதாவது வாக்களிக்க தகுதியான பதினெட்டு வயது நிரம்பிய அனைவருமே கிராம சபையோட உறுப்பினர்கள் தான். ஓகேங்களா? அந்த பஞ்சாயத்து முறைகளோட அமைப்பை பத்தி சொல்றது தான் வந்து சி. இருநூத்தி நாற்பத்தி மூணு சினா கண்டிஷன்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. இருநூத்தி நாற்பத்தி மூணுனா பஞ்சாயத்து ராஜ்யத்திற்கான வரையறை, ஏனா அசம்பிள் அப்போ கிராம சபை, பினா பேசிக் ஸ்ட்ரக்சர் அப்போ பஞ்சாயத்தோட அமைப்பு, சீனா கண்டிஷன்ஸ் பஞ்சாயத்து முறையோட அமைப்பு. ஓகேங்களா? அடுத்து இருநூத்தி நாற்பத்தி மூணு டினா பஞ்சாயத்துகளில் பெண்கள், எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கு இடஒதுக்கீடு. எல்லாருக்குமே வந்து இடஒதுக்கீடு தரணும். ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க உள்ளாட்சி தேர்தல்கள்லாம். ஓகேங்களா? இது வந்து டீனா டிஸ்ட்ரிபியூஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? டீனா டிஸ்ட்ரிபியூஷன் ஃபார் யார் யாருக்கு? உமன்ஸ், எஸ்சி, எஸ்டி எல்லா பிரிவினருக்கும். ஓகேங்களா? இருநூத்தி நாற்பத்தி மூணு இ என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துகளினுடைய பதவி காலம். ஓகேங்களா? எக்ஸ்பயர் டேட்டு. இப்போ பதவி காலம் அப்படின்னா இப்போ ஒரு எக்ஸ்பைரி டேட் இருந்தால் அந்த பீரியட் வரைக்கும் தானே நம்ம அதை யூஸ் பண்ண முடியும். அந்த எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சிருச்சுன்னா நம்மளால யூஸ் பண்ண முடியாதுல்ல. அந்த மாதிரி ஈ ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பஞ்சாயத்துகளின் பதவிக்காலம் எக்ஸ்பைரி டேட் எவ்வளோ தான்? ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் தான். ஓகேங்களா? சப்போஸ் அந்த உள்ளாட்சி தேர்தல் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த உள்ளாட்சி தேர்தல் வந்து ஆறு மாசத்துக்குள்ள நடைபெறணும். ஓகேங்களா? அடுத்த விதி இருநூத்தி நாற்பத்தி மூணுல எஃப் பஞ்சாயத்து உறுப்பினர்களினுடைய தகுதி இழப்பை பத்தி பேசுறாங்க. பஞ்சாயத்து உறுப்பினர்களினுடைய தகுதி இழப்பு. இப்போ தகுதி இழக்கிறோம் நம்ம அப்படின்னா ஃபெயில் ஆயிட்டோம், ஃபெயிலியர் ஆயிட்டோம் அப்படின்னு பேசுவோம் இல்லையா? அந்த மாதிரி பஞ்சாயத்து உறுப்பினர்களோட தகுதி இழப்பு ஃபெயிலியர். ஓகேங்களா? அடுத்து இருநூத்தி நாற்பத்தி மூணு ஜி பாத்தீங்கன்னா பஞ்சாயத்துகளின் அதிகாரங்கள் மற்றும் பொறுப்புகள். பஞ்சாயத்துகளின் அதிகாரங்கள் மற்றும் பொறுப்புகள் கிராம சபாவோட கிராண்ட்ஸ் அண்ட் டியூட்டிஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கிராம சபாவோட கிராண்ட், கிராண்ட்னா அதிகாரம் மற்றும் பொறுப்பு அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா? அது அந்த இருபத்தொன்பது வகையான கடமைகள் என்னென்ன, பணிகள் என்னென்ன அப்படின்றத பத்தி சொல்றது தான் வந்து இருநூத்தி நாற்பத்தி மூணு ஜி. ஓகேங்களா? இருநூத்தி நாற்பத்தி மூணு ஹெச் பாத்தீங்கன்னா பஞ்சாயத்துகளின் வரி விதிப்பு அதிகாரம். இருநூத்தி நாற்பத்தி மூணு ஹெச் பாத்தீங்கன்னா பஞ்சாயத்துகளினுடைய வரி விதிக்கிற அதிகாரம். ஹை டாக்ஸ், ஹை டாக்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹை டாக்ஸ் வரிலாம் வந்து அதிக அதிகமா விதிக்கிறாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹெச்னா வரி விதிப்பு. இருநூத்தி நாற்பத்தி மூணு ஐ பாத்தீங்கன்னா பஞ்சாயத்துகளுக்கான மாநில நிதிக்குழுவை அமைத்தல். பஞ்சாயத்துகளுக்கான மாநில நிதிக்குழுவை அமைத்தல் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி மூணுல ஐ இன்வெஸ்டிகேட், இன்வெஸ்டிகேட் பண்ணி நம்ம ஃபண்டை வந்து அலோகேட் பண்றோம். ஓகேங்களா? இன்வெஸ்டிகேட் ஆராய்ஞ்சு இதுக்கு எவ்வளவு எவ்வளவு தேவை அப்படின்றத ஒதுக்குறோம். அப்போ இன்வெஸ்டிகேட் அப்படின்னா எதுக்கு? நிதிக்குழு தான் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி தான் பணத்தை வந்து பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? பஞ்சாயத்துகளுக்கான மாநில நிதிக்குழுவை அமைக்கிறத பத்தி பேசுறாங்க.
அடுத்து இருநூத்தி நாற்பத்தி மூணு ஜேனா பஞ்சாயத்துகளின் கண கணக்குகளை தணிக்கை செய்தல். பஞ்சாயத்துகளின் கணக்குகளை தணிக்கை செய்தல். ஜேனா ஜெயலலிதா அம்மான்னு ஞாபகம் வச்சுங்க. ஜெயலலிதா அம்மா எல்லா கணக்குகளையும் தணிக்கை பண்றாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. எல்லா கணக்குகளையும் கரெக்டாக இருக்கா இல்லையான்றதை செக் பண்றாங்க. இது உங்களுக்கு வேற மாதிரி எப்படியா ஞாபகம் வச்சுக்கணும்னு தோணுச்சுன்னா நீங்க வச்சுக்கோங்களா, ஓகேங்களா. அடுத்து விதி இருநூத்தி நாற்பத்தி மூணு கே பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துகளுக்கான தேர்தல் மற்றும் மாநில தேர்தல் ஆணையம். பஞ்சாயத்துகளுக்கான தேர்தல் மற்றும் மாநில தேர்தல் ஆணையத்தை பத்தி பேசுறது தான் வந்து இருநூத்தி நாற்பத்தி மூணு கே. கேனா கேடியா இருக்கிறவங்க தான் வந்து எலெக்ஷன்ல நிற்பாங்க. எலெக்ஷன்ல நிற்கணும்னா நம்ம ரொம்ப கேடியா இருக்கணும், அப்பதான் நம்மளால பொழைக்க முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இரநூத்தி நாற்பத்தி மூணுல கே, கேனா கேடு, கேடிங்க தான் வந்து தேர்தலெல்லாம் நிற்பாங்க, ஓகேங்களா. பஞ்சாயத்துகளுக்கான தேர்தல் மற்றும் மாநில தேர்தல் ஆணையம். அடுத்து பார்த்தீங்கன்னா விதி இரநூத்தி நாற்பத்தி மூணு எல் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ்யம் யூனியன் பிரதேசங்களுக்கும் பொருந்தும். பஞ்சாயத்து ராஜ்யம் வந்து யூனியன் பிரதேசங்களுக்கும் பொருந்தும் அப்படின்றாங்க. எல்னா லெப்டினன்ட் கவர்னர் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. எல்னா லெப்டினன்ட் கவர்னர். லெப்டினன்ட் கவர்னர் எங்க இருப்பார்? யூனியன் பிரதேசத்தில் தான். அப்போ யூனியன் பிரதேசத்துக்கும் பொருந்தும் அப்படின்றாங்க. விதி இருநூத்தி நாற்பத்தி மூணு எம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ்யம் சில நிர்வாக பகுதிகளுக்கு பொருந்தாது. பஞ்சாயத்து ராஜ்யம் சில நிர்வாக பகு பகுதிகளுக்கு பொருந்தாது. அதாவது அட்டவணையில் கூறியிருக்க அஞ்சாவது அட்டவணை ஆறாவது அட்டவணையில் கூறியிருக்கிற அந்த பகுதிகளுக்கெல்லாம் வந்து பொருந்தாது அப்படின்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அசாம், மணிப்பூர், திரிபுரா, மேகாலயா, அதுக்கப்புறம் மேற்கு வங்கத்தில் இருக்க டார்ஜிலிங் பிளேஸு, ஆந்திர பிரதேசத்தில் இருக்க சில பழங்குடியின பகுதிகள், மத்திய பிரதேசத்தில் இருக்க சில பழங்குடியின பகுதிகள், இதுக்கெல்லாம் வந்து பஞ்சாயத்து ராஜ்யம் வந்து பொருந்தாது அப்படின்றாங்க. ஆனால் பாராளுமன்றம் சட்டம் கொண்டு வந்து இந்த பஞ்சாயத்து ராஜ்யத்தை அவங்களுக்கும் வந்து நீட்டிக்கலாம். அதாவது அந்த கடமைகளை வந்து நம்ம பஞ்சாயத்து ராஜ்யத்தை அந்த பழங்குடியின பகுதிகளுக்கும் வந்து விரிவாக்கலாம் அப்படின்றத பத்தி சொல்றது தான் வந்து விதி இருநூத்தி நாற்பத்தி மூணுல எம், ஓகேங்களா. எம் அப்படின்னா ஏஎம்டிஎம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அசாம் ஏடிஎம் ஸ்கொயர்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா. எம்னா விதி இருநூத்தி நாற்பத்தி மூணு என் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ்யம் தொடர்பாக ஏற்கனவே உள்ள சட்டங்கள் தொடர்ந்து அமலில் இருக்கும். பஞ்சாயத்து ராஜ்யம் தொடர்பான சட்டங்கள் ஏற்கனவே, அதாவது ஏற்கனவே உள்ள சட்டங்கள் தொடர்ந்து அமலில் இருக்கும் அப்படின்றத பத்தி சொல்றது வந்து என். என்னா நான் ஸ்டாப்பா இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்றாங்க. தொடர்ந்து, அதாவது நிற்காது, நான் ஸ்டாப்பாக இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்றத பற்றி சொல்றது வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு என்னு. விதி இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தேர்தல் தொடர்பான விஷயங்களில் நீதிமன்றங்கள் தலையிடுவதற்கு தடை. பஞ்சாயத்து தேர்தல் தொடர்பான விஷயங்கள்ல நீதிமன்றங்கள் தலையிடுவதற்கு தடை அப்படின்றாங்க. அப்ஜெக்ஷன், நீதிமன்றங்கள் வந்து இதுல தலையிடுறதுக்கு அப்ஜெக்ஷன் இருக்கு அப்படின்றது. அப்ஜெக்ஷன் அப்படின்னா ஓ ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஓனா அப்ஜெக்ஷன், ஓகேங்களா. இரநூத்தி நாற்பத்தி மூணுனா பஞ்சாயத்து ராஜ்யத்துக்கான வரையறை பத்தி சொல்லுது. ஏனா அசம்பிள், பினா பேசிக் ஸ்ட்ரக்சர், சினா கண்டிஷன்ஸ், டினா டிஸ்ட்ரிபியூஷன், ஈனா எக்ஸ்பைரி டேட்டு, எஃப்னா ஃபெயிலியர், ஜீனா கிராம் சபாவோட கிராண்ட்ஸு, ஹை ஹெச்னா ஹை டேக்ஸு, ஐனா இன்வெஸ்டிகேட், இன்வெஸ்டிகேட் பண்ணி தான் நிதிக்குழு வந்து நிதிகளை வந்து பிரித்து தருவாங்க அப்படின்றது. ஜேனா ஜெயலலிதா அம்மா ஆடிட் பண்ணுறாங்க ஃபுல்லுத்தையும். கே அப்படின்னா கேடிங்க தான் தேர்தலில் நிற்பாங்க. எல் அப்படின்னா லெப்டினன்ட் கவர்னர், அதாவது யூனியன் பிரதேசங்களுக்கும் பொருந்தும் அப்படின்றது. எம் அப்படின்னா ஏடிஎம் ஸ்கொயர் பகுதிகளுக்கு பொருந்தாது. ஆனால் பாராளுமன்றம் சட்டம் இயற்றுனாங்க இந்த பகுதிகளுக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்ட்டு சொன்னாங்க அப்படின்னா பொருந்தும். ஓகேங்களா? என் என் அப்படின்னா நான் ஸ்டாப் அப்படின்னா தொடர்ந்து அமலில் இருக்கிறத பற்றி சொல்கிறது. ஓ அப்படின்னா அப்ஜெக்ஷன், அதாவது நீதிமன்றங்கள் தலையிடுறதுக்கு அப்ஜெக்ஷன் இருக்குது அப்படின்றத பற்றி சொல்கிறது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.